sathyamangalam த்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பவானீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் சரிவர முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளாததால் குழந்தைகளோடு வந்த பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இந்த cctv காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. Erode மாவட்டம் sathyamangalam பவானி ஆற்றங்கரையோரம் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த பவானீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பவானி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றங்கரையோரம் மேற்பகுதியில் உள்ள தடுப்பு சுவர் உடைந்து கோவிலில் உள்ள 68 நாயன்மார்கள் சிலைகள் சிதிலமடைந்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலை சீரமைக்கும் பணி கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று கோவில் kumbabishekam நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் இந்து அறநிலைத்துறையினர், காவல்துறையினர் மற்றும் விழா குழுவினர் சரியான முன்னேற்பாடுகள் செய்யாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதோடு கோவிலுக்கு குழந்தைகளுடன் வந்த பெண்கள் மற்றும் முதியோர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக்கினர். மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதை கூட உணராமல் சரியான முன் ஏற்பாடு இன்றி இந்து அறநிலையத்துறை மற்றும் விழா குழுவினர்கள் செயல்பட்டதாக கோவிலுக்கு வந்த பக்தர்கள் வேதனையுடன் தெரிவித்து சென்றனர். இதன் cctv காட்சிகள் மற்றும் செல்போன் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பக்தர்களிடம் மிகவும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.